எல்லாருக்காக மரித்தார். உனக்காகவும் எனக்காகவும் நம் குடும்பத்திற்காக பிள்ளைகளுக்காக எல்லாருக்காகவும் இயேசு மரித்தார். இயேசு எல்லாருக்காக மரித்தார். இயேசு எல்லாருக்காக மரித்தார். எல்லாருடைய பாவங்களை நீக்கினார். ஆனா மகதலேனா மரியாளுக்கு இருந்த அந்த உள்ளம், அந்த அன்பு, அந்த அழை, அந்த ஏக்கம், அந்த துடிப்பு, அந்த காண வேண்டும் அந்த ஏக்கம் ஏன் உனக்கும் எனக்கும் இல்ல? ஏன் இல்ல? விசுவாசம் இல்ல. நம்ம நன்றியை மறக்கிறோம், நன்றியை விட்டு விடுகிறோம். ஆனா அந்த மகதலேனா மரியாள் அப்படி செய்யல, அப்படி செய்யல. அவங்க சொல்றாங்க, அழுது கொண்டு இருக்கிறாய் என்றார்கள். அதற்கு அவள், என் ஆண்டவரே எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள், அவரை வைத்த இடம் எனக்கு தெரியவில்லையே என்றார்.
போய்விட்டார். அவரை வைத்த இடம் எனக்கு தெரியவில்லை என்றார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அவரை வைத்த இடம் நான் பார்க்கலையே, எனக்கு தெரியலையே, யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்களே என்று சொல்லி அந்த மகதலேனா மரியாள் இருட்டோடு எழுந்து ஓடி வந்து அந்த ஆர்வத்தோடு அங்க என்ன பண்றாங்க? நோக்கி கொண்டிருக்கிறாங்க, அங்க பார்த்து கொண்டிருக்கிறாங்க, அங்க அழுது கொண்டிருக்கிறாங்க. இயேசு வைத்த இடம் எனக்கு சொல்லுங்க, எனக்கு தெரியல என்று சொல்லி கொண்டிருக்கும் பொழுது 14ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
இவைகளை சொல்லி பின்னாக திரும்பி இயேசு நிற்கிறதை கண்டார்.
இவைகளை சொல்லி பின்னாக திரும்பி இயேசு நிற்கிறதை கண்டார். ஹல்லேலூயா. இயேசு பின்னால நிற்கிறதை யாரு கண்டதுங்க? மகதலேனா மரியாள் கண்டாங்க. ஆனா மகதலேனா மரியாளுக்கு அவர் இயேசுவா என்று என்ன பண்ண முடியல, தெரியல.
தெரியல.
கீழ்வசனத்தை வாசிக்கலாம். நிற்கிறதை கண்டால், ஆனாலும் அவர் இயேசு என்று அறியாத இருந்தார்.
அவர் இயேசு அறியவில்லை.
அவ உள்ளத்துல ஃபுல்லா துக்கம், அவ கண்ணெல்லாம் தண்ணி. அந்த மகதலேனா மரியாளுடைய கண்கள்ல ஃபுல்லா தண்ணி, ரொம்ப ஃபீலிங்கா இருக்கிறாங்க. திரும்பி பார்த்தா இயேசு இருக்கிறார். ஆனா அவங்களுக்கு என்ன தெரியலங்க, அது இயேசுன்னு அவங்களுக்கு தெரியல. இன்றைக்கு கூட உங்க பக்கத்துல இயேசு இருக்கிறார், உங்களுக்கு உதவி செய்ய இயேசு இருக்கிறார். நம்ம என்ன பண்றது இல்லைங்க, தேடுறது இல்ல, அவரை விசுவாசிக்கிறது இல்ல.
தேடுறது.
தேவ பிள்ளைகளே, விசுவாசிக்கணும், தேடணும். இயேசு இப்பொழுதே உங்க பக்கத்துல இருக்கிறார். சொல்லுங்க, Jesus with you. சொல்லுங்க, பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, Jesus with you. சொல்லுங்க, Jesus with you. Jesus loves more you. அங்க பாருங்க, அந்த இடத்துல அவர் இயேசு என்று அறியாத இருந்தார்.
கீழே உயரம்.
என்ன பண்ணாங்களா? இயேசு என்று அறியாத இருந்தார்.
இயேசு அவளை பார்த்து,
அப்ப பாருங்க, அப்பாவுடைய அன்பு பாருங்க. அந்த இடத்துல நம் ரட்சகர் இயேசு டேடியுடைய அன்பை பாருங்க. அவருடைய அன்பு எப்படியாப்பட்டது என்றால், இயேசு அவளை பார்த்து, ஸ்திரீயே,
ஸ்திரீயே, ஏன்
ஏன் கேட்கிறாரு? எப்பவுமே ஏசப்பா கண்ணீரை துடைப்பாரு. எப்பவுமே ஏசப்பா என்ன பண்ணுவாருன்னா, அந்த துக்கத்தை பார்த்த உடனே ஆறுதல் கொடுப்பார், அன்பை கொடுப்பார், அற்புதத்தை செய்வார். அந்த அற்புதம் தான் இங்க செய்யறாரு. எப்படி செய்யறாரு என்றால், அங்க பாருங்க, இயேசு அவளை பார்த்து, ஸ்திரீயே, ஏன் அழுகிறாய்?
ஸ்திரீயே, ஏன் அழுகிறாய்? யாரை தேடுகிறாய்?
அங்க ஏசப்பாவே கேட்கிறாரு, யார மகளை தேடுற? என்னன்றாருங்க? யாரை தேடுகிறாய் என்று அவளை
தோட்டக்காரர் என்று எண்ணி.
பாருங்க, அங்க படிங்க மேல, யாரை தேடுகிறாய் என்றார். அவள் அவரை தோட்டக்காரர் என்று எண்ணி, ஐயா, நீர் அவரை பாருங்க, அந்த அம்மாவுடைய உள்ளம் பாருங்க, அந்த அம்மா எவ்வளவு அன்பு வச்சிருக்கிறாங்க பாருங்க.
அவரை தோட்டக்காரன் என்று எண்ணி, ஐயா, நீர் அவரை எடுத்துக்கொண்டு போனதுண்டானால்
இருட்டோட தேடி வர்றாங்கன்னா அவங்க எவ்வளவு பிரியமா அந்த இடத்துல காணப்படுறாங்க. ஒரு ஜென்ஸ் ஓடி வரல, ஒரு சீஷருங்க ஓடி வரல, ஒரு பெண்ணா இருக்கிற மகதலேனா மரியாளு தேடி ஓடி வந்து அங்க அழுது கொண்டு, அங்க பார்த்தா தேவதூதர்களும் சொல்றாங்க, ஏன் அழுகிற நாங்க கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது பின்னாடி இயேசு கிறிஸ்து வந்து நின்று அங்க பார்த்து கேட்கிறார், என்ன அழுகிறாய், ஏன் அழுகிறாய் என்று கேட்கும் பொழுது மகதலேனா மரியாளுக்கு அவர் தோட்டக்காரர் என்று அவர் அறிந்து, அவரை நீங்க எடுத்துக்கொண்டு போயிருந்தா அவரை வைத்த இடத்தை எனக்கு சொல்லும், நான் போய் அவரை எடுத்துக் கொள்ளுகிறேன்.
எடுத்துக்கொண்டு போய் அவரை வைத்த இடத்தை எனக்கு சொல்லும், நான் போய் அவரை எடுத்துக்கொள்ளுகிறேன்.
அங்க பாருங்கம்மா, அந்த அன்பை பாருங்க. அவரை நீங்க எடுத்துக்கொண்டு போயிட்டு இருந்தீங்கன்னா அவரை கொடுத்துடுங்க, நான் போய் எடுத்துக்கிறேன். இயேசுவை நான் எடுத்துக்கொள்ளுகிறேன். அவர் என் இயேசு, அவர் என் இயேசு. என்னை சுகமாக்கினார், என்னை பலன் கொடுத்தார், என்னை தாங்கினார், எனக்காக மரித்தார், எனக்காக உயிர் தெழுந்தார். அந்த இயேசுவை எடுத்துக்கொண்டு போயிருந்தா அந்த இயேசு வைத்த இடத்தை எனக்கு சொல்லுங்க, நான் எடுத்துக்கொள்ளுகிறேன் என்று சொல்லி அந்த உள்ளத்தில் இருக்கிற அந்த அன்பை, இயேசுவோடு பேசுகிற அந்த அன்பை எப்படி நம்ம காண முடியும்? எப்படி நம்ம பெற்றுக்கொள்ள முடியும்? இயேசு அந்த இடத்துல வைத்திருக்கிற இடத்தை எனக்கு கொடுத்துடுங்கன்னு சொல்லிட்டு இயேசு கிட்டே இயேசு கேட்கிறது எவ்வளவு ஒரு அன்பா இருக்கிறது, எவ்வளவு ஒரு அன்பாய் காணப்படுகிறது. பிரியமான தேவச்சனமே, அப்படிப்பட்ட அன்பு அந்த இடத்துல. அதுக்கு பிறகு இயேசு அவளை நோக்கி, அங்க பாருங்க, அந்த அன்பை இயேசு பார்த்தார், அந்த துக்கத்தை இயேசு பார்த்தார், அந்த விசுவாசத்தை இயேசு பார்த்தார்.
மரியாளே,
பார்த்து அங்க சொல்றாரு, அவர் எவ்வளவு உருக்கமாய் அந்த வார்த்தை சொல்லியிருப்பாரு பாருங்க. சொல்றாரு, இயேசு அவளை நோக்கி மரியாளே என்றார்.
மரியாளே. அவள் திரும்பி பார்த்து ரபுனி
அவள் திரும்பி பார்த்து ரபுனி என்றால் அதற்கு போதகர் என்று அர்த்தம். அந்த மரியாளே என்று வார்த்தை சொல்லும் பொழுது அங்க மகதலேனா மரியாளுக்கு தெரிஞ்சிச்சு, இது என் இயேசுனுடைய வார்த்தை, என்னை கூப்பிட்ட வார்த்தை, என்னோட இருக்கும்போது பேசிய வார்த்தை, அதே வார்த்தை இந்த இடத்துல வருது. இந்த வார்த்தை வேற யாருக்கும் வராது, இந்த வார்த்தை யாராலும் சொல்ல முடியாது என்று அந்த அன்பை பெற்றுக்கொண்டார். அந்த அன்பை உணர்ந்தால். பிரியமான தேவச்சனமே, இயேசு எவ்வளவு நம்மளை நேசிக்கிறார் என்பதை நாமும் அவரை நேசிக்கக்கூடியதாக காணப்படுகிறது. இயேசு மேல நம்ம விசுவாசிக்கணும். அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட அந்த மகதலேனா மரியாள் ஏன் இருட்டோடு அவர் கிளம்பி போகணும்? அந்த இருட்டோடு போனது நிமித்தமாய் ஆண்டவர் அந்த இடத்துல மகதலேனா மரியாளுக்கு ஆண்டவர் என்ன பண்ணாருங்க? தரிசனம் ஆனார். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான் என்று சொன்னாரே. ஆண்டவரை இப்ப கண்டடைஞ்சாங்களா? ஆண்டவரை பார்த்தாங்களா? இன்னைக்கு நீயும் நானும் அதிகாலையில தேடுகிறோமா? தேடும் பொழுது இயேசுவை காண முடியும், இயேசுவை நம்ம பார்க்க முடியும், இயேசுவை உணர முடியும். இயேசு நம்மோடு பேசுவார், நாம் அவரோடு பேசுவோம். ரட்சிப்பின் சந்தோஷத்தை நம்ம காண்போம். அந்த அன்பை பெற்றுக்கொண்ட அந்த மகதலேனா மரியாள் பாருங்க, இயேசு அவளை நோக்கி, என்னை தொடாதே.
என்னை தொடாதே,
அவங்களுக்கு ஆவலோடு ஆயிடுச்சு. எப்படிங்க? என் அப்பா என் பக்கத்துல வந்துட்டாரு, என் டேடி என் கூட வந்துட்டாரு, ஓடி போய் நான் அவரை தொடணும்னு ஒரு ஆசை இருந்திருக்கும். அந்த ஆசையை போய் தொடணும் என்ன பொழுது இயேசு அவளை நோக்கி,
என்னை தொடாதே,
என்னை தொடாதே, நான் இன்னும் என் பிதாவினிடத்திலும், பாருங்க நல்லா படிங்க, நான் இன்னும் என் பிதாவிடத்திற்கு ஏறி போகவில்லை, நீ என் சகோதரத்திற்கு போய் நான் பிதாவிடத்திற்கும் என் பிதாவிடத்திற்கும் உங்கள் பிதாவிடத்திற்கும் என் தேவனிடத்திற்கும் உங்கள் தேவனிடத்திற்கும் ஏறி போகிறேன்.
நான் இன்னும் என் பிதாவினிடத்திற்கு ஏறி போகவில்லை. நீ என் சகோதரரிடத்திற்கு நான் என் பிதாவினிடத்திற்கும் உங்கள் பிதாவினிடத்திற்கும் தேவனிடத்திற்கும் உங்கள் தேவனிடத்திற்கும் ஏறி போகிறேன் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
பாருங்க என்ன சொல்றாருங்க? ஏறி போகிறேன் என்று அவர்களுக்கு சொல்லின்றார்.
உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆண்டவர் மொத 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 மரித்து தேடி போன இடம் மகதலேனா மரியாளுக்கு ஆண்டவரே என்ன பண்ணாருங்க? தரிசனம் ஆனாரு. இன்றைக்கு நீயும் நானும் தேடும் பொழுது நமக்கு ஆண்டவர் தரிசனமாவார். ஆண்டவர் நமக்கு காணப்படுவார். ஆண்டவர் நம்முடைய தேவைகளை கர்த்தர் சந்திப்பார், ஆசீர்வதிப்பார். நீ எந்த ஏக்கத்தோடு போனியோ, எந்த தேவையோடு ஆண்டவருடைய சமூகத்துக்கு வரீங்களோ, எந்த தேவையோடு அழுது கொண்டு வரீங்களோ, எந்த துக்கத்தோடு வரீங்களோ, ஆண்டவர் நீர் அவரை தேடி போகும் பொழுது அவைகளை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் கொடுப்பார். மகதலேனா மரியாள் ஆசீர்வதிக்கப்பட்டார். அவங்க போய் சொல்றாங்க எல்லாருக்கும். 18ஆம் வசனத்தை படிங்க.
மகதலேனா மரியாள் போய் தான் கர்த்தரை கண்டதையும் அவர் தன்னுடனே சொன்னவைகளையும் சீஷருக்கு.
மகதலேனாள் மரியாள் போய் தான் கர்த்தரை கண்டதையும் தன்னோடனே சொன்னவைகளையும் சீஷர்களுக்கு அறிவித்தாள். ஹல்லேலூயா. அவங்க போய் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இயேசுவை நான் பார்த்தேன், இயேசு என்னோட பேசினார், இயேசு எனக்கு நன்மை செஞ்சார் அப்படின்னு சொல்லி சீஷர்களுக்கு சொல்லி அந்த இடத்துல ஒரு சந்தோஷத்தை கர்த்தர் காண செய்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆம், பிரியமான தேவஜனமே, நம்முடைய வாழ்க்கையில இயேசுவை தேடணும், இயேசுவை விசுவாசிக்கணும், அவருடைய பட்சத்துல நம்ம இருக்கணும். அப்படி நம்ம வாழும் பொழுது, இருக்கும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறவராய் காணப்படுகிறார். அந்த மகதலேனா மரியாள் இயேசுவை விசுவாசித்தாங்க, இயேசுவை நம்பினாங்க, அவர் செய்த நன்மையை பெற்றுக்கொண்டாங்க. அவங்க என்ன பண்ணாங்க? இயேசுவை கண்டாங்க, ஆசீர்வாதமா இருந்தாங்க. மொத தரிசனம் இயேசுவோடு அவங்க பேசுறாங்க, அவங்களுடைய அன்பை வெளிப்படுத்தினாங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலையும் இயேசு நம்மளோடு இருக்கிறவராய் காணப்படுகிறார். அவரை நம்ம விசுவாசிக்கணும். அவர் மரித்தது உண்மை, ஆனா அவர் என்ன பண்ணாருங்க? உயிர்த்தெழுந்தார். யாருக்காக? உனக்காக, எனக்காகவும். இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாக சர்வ வல்லமுள்ள தேவன் நமக்குள்ள காணப்படுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் எப்பொழுதும் அவரை தேடும் பொழுது நாம் அவரை கண்டடைவோம், நம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவோம். அப்பொழுது அந்த இடத்துல ஆண்டவர் மிகுந்த சந்தோஷத்தை மகதலேனா மரியாள் இடத்துல பார்த்தார். மகதலேனா மரியாள் மிகுந்த சந்தோஷத்தோட போய் சீஷரிடத்துல சொல்றாங்க, இயேசுவை நான் பார்த்தேன், இயேசு இப்படி சொன்னாருன்னு சொல்லும் பொழுது சீஷர்கள் மகிழ்ச்சியோடு அந்த இடத்துல ஆனந்த சந்தோஷத்தோட கர்த்தரை விசுவாசிக்கிறாங்க. நம்முடைய வாழ்க்கையில இயேசு விசுவாசிக்கணும். நம்முடைய வாழ்க்கையில இயேசுவை விசுவாசிக்கணும். விசுவாசித்தா தான் நீ தேவனை காண முடியும். விசுவாசித்தா தான் நீ பதற மாட்டாய். விசுவாசிக்கும் பொழுது உன்னுடைய குறைகள் எல்லாம் மாறும். விசுவாசித்தால் நித்திய ஜீவனை கர்த்தர் கொண்டு போகுவார். மகதலேனா மரியாளை பார்த்த தேவன் ஏன் உன்னை பார்க்க மாட்டாரா? உன் குறையை பார்க்க மாட்டாரா? நிச்சயமா பார்க்க இயேசு வல்லவராய் காணப்படுகிறார்.